கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோசுவா 14ஆம் அதிகாரம் 12வது வசனத்துல கடைசியிலிருந்து 3வது லைன் பாருங்க. கர்த்தர் என்னோடு இருப்பாரானால் கர்த்தர் சொன்னபடி அவர்களை துரத்தி விடுவேன் என்று ஹல்லேலூயா. யார் சொல்றாருன்னா காலேப் சொல்றார். ஹல்லேலூயா. அப்போ யோசுவா வந்து பாருங்க அப்படின்னா ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் இடங்களை பிரித்து கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அப்படி கொடுக்கிற பட்சத்தில் காலேபுக்கென்று ஒரு இடம் வருகிறது. அந்த இடத்துல யார் இருக்கிறான்னா ஏனோக்கியர் இருக்கிறாங்க. நீங்க எனக்கு அந்த இடத்த எனக்கு கொடுங்க, நான் என்ன பண்ணுவேன், கர்த்தருடைய பலத்தால் கர்த்தர் என்னோடு இருப்பார், ஆனால் நிச்சயமா என்ன பண்ணுவேன், அவங்க நான் துரத்துவேன். அப்படி ஏனோக்கியர் அந்த இடத்த துரத்திட்டு அதை நான் அந்த இடத்த நான் என்ன பண்ணுவேன், சுதந்திரித்துக் கொள்வேன் என்று அவர் சொல்றார். அதில் எப்படி அவர் சொல்றாருன்னா, அதே அதிகாரம் யோசுவா 14ஆம் அதிகாரத்துல 8வது வசனம் பாருங்க. அது 3வது லைன், நானோ என் தேவனாய் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினேன். நானோ என் தேவனாய் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றேன்னு சொல்லப்பட்டிருக்கிறார். உத்தமனுக்கு என்றைக்குமே கர்த்தர் எப்படியா துணையா இருப்பான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. உத்தமன் எப்படிங்க, நல்லவனா? இல்லைங்க. ஹல்லேலூயா. இந்த உலகத்துல எவ்வளோ நல்லவங்க இருக்கிறாங்க, எவ்வளோ நல்ல காரியங்கள் செய்கிறவங்களா இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் கர்த்தர்ட்ட போயிட முடியாதுங்க. அவங்களெல்லாம் கர்த்தர் உத்தமன் சொல்லலை. ஹல்லேலூயா. அவரை பற்றி கொண்டு அவர்தான் தேவன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் தேவன் சொல்லி அவருடைய வார்த்தையை பின்பற்றுகிறவர்கள், அவருடைய கட்டளைகளை பின்பற்றுகிறவர்கள், அவருடைய ஹல்லேலூயா பிரமாணங்களை பின்பற்றுகிற அவர்கள் தான் உத்தமன். அதை கிரியையில வெளிப்படுத்துறவங்க தான் உத்தமன். அவர்களுக்கு கர்த்தர் துணையா இருக்கிற சொல்லப்பட்டிருக்க. அப்படி இருக்கிற பட்சத்துல நமக்கு எதிராக, அதாவது ஆஃபீஸ்லேயோ இல்லை பிஸ்னஸ்லேயோ இல்லை நம்ம வீட்டு பக்கத்துலேயோ யாராவது இருந்தால் நமக்கு குடைச்சல் கொடுத்தாங்கன்னா நம்ம உத்தமமாக இருந்து கர்த்தருடைய வார்த்தை மேல் நடந்து ஜீவிக்கிற பட்சத்தில், ஜபத்தில் இருக்கிற பட்சத்தில் கர்த்தர் என்ன பண்ணுவாங்க, சமாதானத்தை ஏற்படுத்தும் கொடுக்கும்படியாக கர்த்தர் என்ன பண்ணுவாங்க, நிச்சயமாக கிரியை செய்வார் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரம் இல்லைங்க. ஹல்லேலூயா. பாருங்க, ஆபிரகாமுக்கு வந்து கர்த்தர் வாக்கு கொடுத்தார். என்ன வாக்கு கொடுத்தாருன்னா, உனக்கு நான் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பேன். எப்ப? 75 வயதுல சொன்னார். ஆனா அதற்கு பிறகு தன்னுடைய சாராள் தன் மனைவியுடைய வார்த்தை கேட்டு என்ன பண்ணார் அப்படின்னா, அவர் என்ன பண்ணார், தவறு செஞ்சுட்டார். ஹல்லேலூயா. அதற்கு பிறகு கர்த்தர் 17ஆம் அதிகாரத்தில் சொல்றாரு, நீ எனக்கு முன்பாக நடந்து உத்தமனாயிருன்னு சொல்றாரு. எனக்கு முன்பாக நடந்து உத்தமனாயிருன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் பாருங்க, கர்த்தர் அவர் ஆசீர்வாதத்தை என்ன பண்ணாரு, ஈசாக்கை கர்த்தர் கொடுத்தார் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தை பற்றி கொள்ளும், அதுதான் உத்தமனா இருக்கிற ஒரு காரியம். அப்படி இருக்கிற பட்சத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு எதிராக வருகிற எல்லா இன்னல்களையும் கர்த்தர் எடுத்து போடுவார். துன்மார்க்கமான கிரியைகள், துன்மார்க்கமான நபர்கள் எல்லாவற்றையும் விலகி உங்களை கர்த்தர் காத்துக்கொள்வார். நீ உத்தமனா இருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஹல்லேலூயா. Glory to Jesus.